முருகப்பெருமானுக்குரிய முக்கிய விசேஷ மற்றும் விரத நாட்களில் ஆடி கிருத்திகையும் ஒன்று. ஆடி கிருத்திகை அன்று முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் மட்டுமின்றி உலகம் முழுவதிலும் உள்ள அனைத்து முருகன் கோவில்களிலும் சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள், வழிபாடுகள் நடைபெறும். அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பானது என்பதால் ஏராளமான பக்தர்கள் இந்த நாளில் பால்குடம் ஏந்தி வந்து முருகனுக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். அந்த வகையில் இன்று பகல் 2:41 மணிக்கு கார்த்திகை நட்சத்திரம் துவங்கியது. அதற்கு முன்பு வரை பரணி நட்சத்திரமே உள்ளது. அத்துடன் நாளை செவ்வாய்க்கிழமை பகல் 1:40 வரை கார்த்திகை நட்சத்திரம் உள்ளது. திருச்செந்தூர் முருகன் கோவில் நேரத்தை கணக்கில் எடுத்து விரதம் இருப்பவர்கள் நாளை ஜூலை 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை விரதத்தை துவக்கி மாலையில் நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த ஆடிக்கிருத்திகையில் முருகனை விரதம் இருந்து வழிபட்டால் கேட்ட வரங்கள் கிடைக்கும். குறிப்பாக குழந்தை வரம், திருமண வரம் அமையும். பதவி உயர்வு கிடைக்கும். செவ்வாய் கிரகத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், திருமண தடை, செவ்வாய் தோஷம், வம்பு வழக்குகளில் சிக்கியவர்கள், பிரச்சனைகள், கவலைகள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை.